வணக்கம் மக்களே, கொளத்தூர்லேருந்து சுவாதி மேடம் அவங்க நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக் காரில் கார் ஓட்டுறது எப்படின்னு பயிற்சி எடுக்க வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஹைவேல நம்ம பயிற்சி கொடுக்குறோம். நேற்று வந்து மொதல் நாள் பேசிக் சொல்லி கொடுத்தோம். பேசிக் சொல்லி கொடுக்கும்போது அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயம் தெளிஞ்சு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் இப்போ ஓட்டியிருக்காங்க. வேறு லெவலாக ஓட்டியிருக்காங்க. எப்போவுமே ஹைவேல வந்தால் தான் முதல்ல நமக்கு கான்ஃபிடன்ட் லெவலில் பில்டப் ஆகும். ஏன்னா காரை வந்து பிகினராக கற்றுக்கிறவங்க வந்து லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு நிறைய திருப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு லாங் டிரைவ் போகணும், அப்போ தான் கான்ஃபிடன்ட் வரும். அப்போ தான் ஆக்சிலேட்டர்னா என்ன, பிரேக்னா என்ன, கிளச்னா என்னன்றது முழுசாக புரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேரிங் புரிய ஆரம்பிக்கும். அவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் சிட்டிக்குள்ளே போய் ஓட்ட சொன்னீங்கன்னா அவங்க பயம் இல்லாமல் ஓட்டுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டுக்கு ஈக்குவலாக ஓட்டியிருக்காங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட இன்றைக்கி வந்து ஒரு தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் எதிர்பார்த்தேன். அவங்க வந்து இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. வேறு லெவலாக ஓட்டியிருக்காங்க. அவங்களுடைய புரிதல் ரொம்ப நல்லா இருக்குது. எப்பவுமே கார் ஓட்ட கற்றுக்க வரவங்க முதல்ல புரிதல் வரணும். புரிதல் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோன்னு அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சுனாலே அவங்கள விட்டு பயம் வெளியில் போயிடும். பயம் அவங்கள விட்டு வெளியில் போயிடுச்சுனாலே டிரைவிங் உள்ளே வந்துடும். சரியா? அப்போது பயம் வெளியில் போகணுன்னா அதுக்கு வந்து ஹைவே தான் ரொம்ப பெஸ்ட்டான இடம். இன்றைக்கி வேறு லெவலாக சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த நாள் கிளாஸில் அவங்க இன்னும் ரொம்ப சூப்பராக ஓட்டுவாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கோம் நம்ம. அவங்களுக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் ஆகிருக்கு. அடுத்தது சிட்டிக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கணும். எப்போவுமே இந்த லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வர்றது தான் ரொம்ப லேட் ஆகும். அந்த இடத்துல தான் நிறைய பேர் பயந்துக்கிட்டும் இருப்பாங்க. அந்த லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் எவ்வளோ சூப்பராக வருதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மக்களே, நன்றி.